Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சிவகங்கையே பதறும் டா! சமூக விரோத செயலில் reels, அக்னி பிரதர்ஸ் வரிசையில் எச்சரிக்கும் கில்லர் பாலா பிரதர்ஸ், நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் அக்னி பிரதர்ஸ் என்ற பெயரில் பலிக்கு பலியாக நான்கு பேரை தலை சிதைத்து கொடூரமாக கொலை செய்த நிலையில் அதனை இன்ஸ்டாகிராமில் மீண்டும் தொடரும், ஓடி ஒளிஞ்சாலும் தேடி வருவோம் என்றெல்லாம் பதிவிட்டு கொலை செய்த புகைப்படங்கள், வீடியோக்களை ரீல்ஸாக வெளியிட்டு அட்ராசிட்டி செய்து வந்தனர். ஒரு கட்டத்தில் சமூக வலைதளங்களில் அக்னி பிரதர்ஸ் ஆட்டம் அதிகரிக்க இருபத்தி நான்கு வயதுக்குள் இருபது வழக்குகள் பெற்ற அக்னி பிரதர்ஸ் குரூப்பில் முக்கிய நபரும் தேடப்பட்டு வந்த குற்றவாளியுமான சுர்லான் என்ற அகிலனை கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதியன்று சிவகங்கை போலீசார் சுட்டு பிடித்தனர். அக்னி பிரதர்ஸ் என்ற குழுவைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் முப்பது வயதை தாண்டாதவர்கள். கடந்த ஒரு மாதத்தில் சிவகங்கையில் இரண்டு குற்றவாளிகள் சுட்டு பிடிக்கப்பட்ட சம்பவம் குற்றவாளிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் அக்னி பிரதர்ஸ் வரிசையில் கில்லர் பாலா பிரதர்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில் சிவகங்கையைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் பெட்ரோல் குண்டு வீசி பயிற்சி எடுக்கும் reels வீடியோ வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை பதறும்டா என்ற தலைப்புடன் வெளியாகியுள்ள இந்த reels வீடியோவில் இளைஞர் ஒருவர் சட்டவிரோத செயலான பெட்ரோல் குண்டை தயாரித்து வீசுவது பதிவாகியுள்ளது. இந்த reels வீடியோவை கில்லர் பாலா பிரதர்ஸ் உள்ளிட்ட ஆறு insta முகவர்கள் கொலாபரேஷன் செய்து reels வெளியிட்டு இருக்கும் நிலையில் இது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி பெட்ரோல் குண்டு வீசிய இளைஞர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கில்லர் முத்துப்பாண்டி வகையரா என்று அடையாளப்படுத்திக் கொள்ளும் கில்லர் பாலா பிரதர்ஸ் குரூப்பைச் சேர்ந்தவர்கள் வாள், பட்டாக்கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் இருக்கும் புகைப்படங்களை வன்முறை அதிகரிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். அதிலும் இன்ஸ்டாகிராம் ஹைலைட்ஸில் கொலை செய்த புகைப்படங்கள் மற்றும் நாட்டு துப்பாக்கியை வைத்திருக்கும் புகைப்படங்கள் உள்ளிட்டவையை பதிவிட்டுள்ளனர். மேலும் என்றும் நினைவுடன் பாலா பிரதர்ஸ், சிவகங்கை சீமை கம்மிங் சூன், ஓடி ஒளிஞ்சாலும் தேடி வருவோம் என்று எச்சரிக்கும் வகையிலும் பதிவிட்டு வருகின்றனர். அத்துடன் போலீசார் குற்ற வழக்கில் தொடர்புடையவர்களை வழிக்காவலுக்கு கூட்டிச் செல்வதையும் மாசாக நினைத்துக் கொண்டு பதிவிட்டு வருகின்றனர். முன்னதாக அக்னி பிரதர்ஸும் இதே பாணியில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு பலிக்கு பலியாக கொலை செய்து வந்த நிலையில் கில்லர் பாலா பிரதர்ஸ் என்ற முகவரியிலும் அதே பாணியில் அச்சுறுத்தும் வகையில் பதிவுகள் வெளிவருவதால் விரைந்து சிவகங்கை போலீசார் இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பதிவிடுபவர்களை சைபர் கிரைம் போலீசார் உடனே கண்காணித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அதேபோல் இளமையிலேயே சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் குற்ற பின்னணியில் சிக்குவதால் கல்வி குறித்து முறையான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகம் செயல்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.